அவங்களெல்லாம் மிகப்பெரிய உயரத்தில் இருக்காங்க ஸோ நம்ம இப்போ தான் முத முதல்ல கால் எடுத்து வைக்கிறேன் ஸோ அவங்க கூடலாம் நம்ம நிக்கலாம் முடியாது அவங்களாம் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காங்க மக்கள் தான் டிக்கெட் காசு கொடுத்து தேட்டரில் பார்க்கறாங்க மக்கள் காசு தான் எனக்கு வருது ஒட்டுமொத்த மக்களும் போட்ட பெற்றைனால தான் நான் இங்கே நிற்கிறேன் அவ்வளோதான் மற்றபடி இதுக்கான பதில் எதுவுமே கிடையாது அஞ்சாம் தேதி எப்படின்னா ஐயோ யோ அண்ணன் முன்னாடியா ஐயோ அண்ணல்லாம் எவ்வளோ பெரிய அவங்க தேட்டரில் எவ்வளோ பெரிய படம் வரும் அது முன்னாடி எப்படிண்ண நம்ம வந்து பார்ப்பாங்களான்னு கேட்கும்போது அப்போ ஒன்று சொன்னார் ஏ அந்த படம் டிக்கெட் ஃபுல்லான ஒரு பத்து பேர் டிக்கெட் கிடைக்கலையா சரி ஓகே என்ன படம் வருது அப்படி வருவாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் ஆஃப் பண்ணாங்க வளா சார் ஆ சார் வாழ்த்துக்கள் முதல்ல படம் பண்ணுந்தீங்க ஹீரோ பண்ணுவீங்க நன்றிண்ணே சார் விஜய் டிவியிலேருந்து வந்தவங்க நிறைய பேர் வந்து ஹீரோவனு ஆசைப்படுதுங்க ஆனால் சிவகார்த்தியன் மாதிரி ஒன்று ரெண்டு பேர் தான் ஜெயிச்சு பெரிய ஆளானாங்க உங்களுக்கு ஆசை வந்து சிவகார்த்தியன் மாதிரி ஆகணுமா என்ன ஆகணும் இன்னொன்று சமீபகாலமாக எந்த மீடியா திறந்தாலும் பாலா உதவினார் பாலா உதவினார் பாலான்னு அவ்வளவு செய்திகள் வருது இந்த குணம் எப்படி வந்தது அதை வந்து எப்படி செயல்படுத்துறீங்க கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் ஆண்ணா கண்டிப்பாகண்ணே முதல்ல சிவகார்த்திகேயனன் எல்லாம் மிகப்பெரிய ஆளு அவங்களாம் எங்கேயோ உயரத்தில் இருக்காங்க நான் இப்போதான் முதல் கால் எடுத்து வைக்கிறேன் ஸோ அவங்கள மாதிரிலாம் வர அவர் முத முதல்ல இப்படி தான் சொன்னாரா அப்போ நானும் இப்போ அப்படியே சொல்கிறேன் அப்படி சொன்ன நானும் அப்படி ஆயிடுவோன்னு நினைக்கிறேன் நீங்கள் சொல்கிறீங்க அவங்களாம் மிகப்பெரிய உயரத்தில் இருக்காங்க ஸோ நம்ம இப்போ தான் முதல்ல கால் எடுத்து வைக்கிறேன் ஸோ அவங்க கூடலாம் நம்ம நிற்கலாம் முடியாது அவங்களாம் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காங்க முதல் ஷேப் வைக்கிறேன் அது நீங்கள் எல்லோரும் தான் முடிவு பண்ணி கரெக்டாக எங்கே போய் இந்த படத்தை சேர்க்கணுமோ சேர்க்கணுன்னு அப்புறம் அந்த பாலா அந்த உதவி குணம்லாம் ஒன்றுமே கிடையாதுனே நான் இங்கே நிற்கிறேன்னா இப்போ நீங்கள் ஒரு என்னை என்னை பற்றி பாசிட்டிவ் எழுதினீங்கன்னா அதை பார்த்துட்டு தான் நிகழ்ச்சிகள் கிடைக்கும் எல்லாமே கிடைக்கும் அப்போது என்னை தவிர இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் போட்ட பிச்சைனால தான் நான் இங்கே நிற்கிறேன் அவ்வளோதான் மற்றபடி இதுக்கான பதில் எதுவுமே கிடையாது மக்கள் எனக்கு பண்ணுறத விட நான் ஒன்றுமே மக்களுக்கு நீங்க மட்டும் எல்லா படத்தையும் கொடுத்துருங்களேன் எனக்கு எல்லா பணத்தையும் நீங்களே கொடுத்துருங்களா தியானம் பண்ணுறீங்களா எப்படின்னு கேட்குறேன் அண்ணா இல்லைண்ணே இப்போ நான் நான் சம்பாதிக்கிறேன் வரேன்னா நான் இந்த படம் எடுக்கனா கூட மக்கள் தான் டிக்கெட் காசு கொடுத்து தேட்டரில் பார்க்குறாங்க மக்கள் காசு தான் எனக்கு வருது அவங்க அவங்க இந்த இந்த பையனை நம்பி ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ வந்துன்னா அதை பார்க்குறாங்க இல்லை வந்து ஒரு ஷோ வரும் வெளியே ஒரு ஓப்பனிங் போகிறோம்னால மக்கள் கொடுக்குற காசு தான் அவங்க கொடுக்குற காசை அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறதுல ஒன்றுமே கிடையாதுன்னு ஏன்னா நாங்க நினைக்கிறேன்னா மக்கள் தான் யார் நம்மளுக்கு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம நிக்கணும் அவ்வளவுதான் விஷயம் மக்கள் போட்ட பிச்சைனால நாங்க நிற்கிறேன் மக்களுக்கு நான் செய்யறதுனா ஒரு மேட்ரே கிடையாது அவங்க பண்ண எனக்கு பண்ணதை விட அவ்வளோதான் அவ்வளவுதான் யாருக்கும் எகைன்ஸ்டா பண்ண கரெக்ட் நீங்கள் சொல்கிறதுனா யாருக்கு எகேன்ஸ்டாக பண்ணல வறுமைக்கு எகேன்ஸ்டாக தான் நான் பண்ணேன் வறுமை இருக்கக்கூடாதுங்கிற எகேன்ஸ்டாக தான் நான் பண்ணேன் மற்றபடி எதுவுமே பண்ணல நான் இப்போ இல்லை நான் அமுதனுக்கே தெரியும் நான் ஆரம்பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் சம்பளம் வாங்குறதுலேருந்து அதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு நான் செலவு பண்ணுவேன் அண்ணனுக்கே தெரியும் ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் அப்படி எக என்ன கருத்து அப்படிங்கிறது நமக்கு தெரியல நம்ம பொறுத்த ஒரே கருத்து நம்ம சம்பாதிக்கிறத மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அவ்வளோதானே மற்றபடி ஒன்றுமே இல்லைண்ணே பாலா சார் இந்த படம் வந்து ரஜினி சாருக்காக எழுதுனது மாதிரி ஒரு டைரக்டர் பேட்டி கொடுத்துருக்காங்க அது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் என்ன கேரக்டர் ரஜினி சார்ட்டுக்கு சொன்னீங்களா என்ன மாதிரி இது ஆனால் சார் ஆமா சார் என்னன்னா எல்லா ரைட்டர் கம் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே பெரிய ஸ்டார்ஸ் கூட படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும் எனக்குமே அந்த ஆசை இருக்கு ஸோ எல்லாருக்குமே விஜய் சார் குப்டா என்ன கதை சொல்லலாம் அஜித் சார் குப்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்மளோட லைப்ரரியில சில கதைகள் ஒன்லைன்ஸ் எழுதி வைப்போம் இப்போ ரஜினி சாருக்கு பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் முன்னாடி பண்ண ஆறுலேருந்து அறுபது வரை எங்கேயோ கேட்ட குரல் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு சமீபமாக ஒரு சமீபம் லாங் டைம் அவரை மாஸ் ஹீரோவை மட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம் அவருக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காந்தி பாலசக்தியோ சார் பண்ணியிருக்கேன் அந்த கேரக்டருக்கு இல்லையா அந்த காந்திங்கிற கேரக்டர் அவருக்காக சொல்லலாம் லைனாக சொல்லலாம் அப்படின்னு எழுதினது தான் சார் பட் அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்படுது ஒரு நம்ம அந்த லைட் நம்ம மேலே விழுந்து அவங்க கண்ணில் நம்ம பட்டு அவங்க நம்மளை கூப்பிடணுன்னா அதுக்கு ஒரு பெரிய வெற்றி ஒன்று தேவைப்படுது அதுக்கு ஒரு கண்டிப்பாக பண்ணிவிடுவேன் எனக்கு நம்பிக்கை இருக்குது அதுக்கு முன்னாடி சரி இந்த கதையை நாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் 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 ஆமாம் சார் ஆ அங்கங்க சார் இந்த படத்தில் வந்து சார் ஹீரோ பாலான்னு சொன்ன பிறகு ஐம்பது நடிகை பின் வாங்கிட்டாங்க பின் வாங்கின நடிகை ஃபீல்டில் உள்ளவங்களா புதுமுகமாக ரெண்டாவது சார் இவ்வளோ பேர் பின் வாங்குகிறாங்களே நம்ம பாலாவும் மாற்றிடலான்னு ஐடியா வந்துச்சா இல்லை இல்லை சார் அது அது டெஃபினட்டாக இல்லை சார் நோனபிள் புதுமுகங்கள் புதுமுகங்கள் அவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க படம் பண்ணவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க சார் சார் அது அது வந்து நம்ம தப்பு சரின்னு சொல்ல முடியாது சார் பிகாஸ் எல்லாருமே எதுக்கு சார் ஓடுறோம் ஒரு ஒரு சக்சஸ்காக ஓடிக்கிட்டு இருக்கோம் சார் ஸோ இங்கேயே நிறைய ஒரு ஒரு செக்ரிகேட் பண்ணிக்கிறாங்க நான் எந்த மாதிரி படங்களில் அறிமுகமாகணும் யார் கூட நடித்தா நம்ம ஃபேம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார் இங்கே இங்கே எல்லாருமே சார் சின்னதாக ஒரு ஒரு சின்ன ஜூ ஜூனியர் ஆர்ட்டிஸ்ட்லேருந்து பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்குமே நமக்கு என்ன தேவைங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார் ஸோ பாலா அன்னைக்கு இருந்த ஒரு ஒரு ஆறு மா ஐ திங்க் ஒன் இயர் ஒன் இயர் முன்னாடி இருந்த பாலாவோட ஃபிசிக் அண்ட் மேபி அதுக்கு நான் கூட காரணமாக இருக்கலாம் சார் இந்த ரணம்னு ஒரு படம்னா சரி அடுத்தது என்ன பண்ணிட போகிறான் அப்படிங்கிற எண்ணம் கூட ஒரு வேலை இருக்கலாம் பட் இது என்னன்னா அவங்கள நம்ம தப்பு சொல்ல முடியாது அவங்க ஓகே சொல்லுவாங்க பாலா அப்படின்னு சொன்ன பிறகு இல்லை டேட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க அது புதுமுகங்கள் புதுசாக அறிமுகமாக போகிற வாய்ப்பு தேடுற ஹீரோயின்ஸுமே ரிஜெக்ட் பண்ணதுக்கு ரீசன் வந்து மேபி அவங்க பெரிய ஹீரோ கூட அவங்க லான்ச் இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்கலாம் சார் இது நடந்துக்கிட்டே இருந்தது பட் வீ பிலீவ் கரெக்டான நாங்கள் டீமாக பேசுவோம் சார் எல்லாருமே பேசுவோம் இந்த கதை வந்து அதுக்கானதை அதுவே தேடிகிட்டு இருக்குது சார் அதுதான் சார் ஒரு நான் ஒரு ரணமில் கிளைமேக்ஸில் ஒவ்வொரு உண்மையும் அதுக்கான நியாயத்தை அதுவே கொண்டு எழுதியிருப்பேன் ஒரு வசனம் இந்த கதை அதுக்கானதை அதுவே தேடி அதுவே டிசைன் பண்ணிக்கிச்சு சார் டில் இந்த ரிலீஸ் டேட் வரைக்கும் அப்படி மேபி இந்த கதை நமிதாக்காக வெயிட் பண்ணிச்சு நான் நம்புகிறேன் சார் இது யாருமே பண்ணலனாலும் கண்டிப்பாக பாலாவனான இந்த ப்ராஜெக்டை பண்ணியிருப்போம் சார் சார் இது பாலாவுக்கும் டேரக்டர் உங்களுக்கும் தான் சார் ஃபஸ்ட்டு சீன் வைக்கும் போது இங்கே ஆ சார் ஃப்ரேம் போது பாலா என்ன சொன்னார் என்ன ஒரு மாதிரி வைப் ஆகிடும் எடுத்த உடனே ஒரு ஹீரோ கேரக்டர் பாலா உங்களுக்கு ஃபஸ்ட் முதல்ல நீங்கள் வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருந்தீங்க அப்போ கொடுத்த உங்களுக்கு மரியாதை ஒன்று இருக்கும் இப்போ ஹீரோ ஆன பிறகு இந்த கேரவன்லாம் கொடுத்த உடனே ஒரு மரியாதை ஒன்று இருக்கும் அது எப்படி பார்த்தீங்க ஆக்சுவலாக நான் கேரவனில் இருக்க மாட்டேங்கிறேன் ஒரு கேரவனில் இருபது பேர் போனாங்க ஏன்னா எனக்கு இன் தனியாக இருக்கு ஏன்னா சின்ன கேரக்டர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் அதுக்குள்ளே ஒரு அஞ்சாறு பேர் ஆர்டிஸ்ட் கொடுப்பாங்க அவங்க அஸ்டண்டாக சேர்த்து பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க எனக்குன்னு ஒரு தனி கேரமன் கொடுத்தோன்னா என்னால் தனியாக இருக்க முடியல நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் இருப்போம் நான் மதன் ப்ரோ எல்லோருமே ஒரே ஜாலியாக தான் இருப்போம் மேக்ஸிமம் கேரோனில் இருக்க மாட்டோம் தான் இருப்போம் இப்போ வரைக்கும் என்னால் நம்ம ஷூட்டிங் முடிகிற கடைசி நாள் வரைக்கும் நமக்கு ஒரு இதுவா அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கிறதுக்கே ஒரு டைம் ஆச்சு அவ்வளோதான் தான் ஏன்னா அந்தளவுக்கு நான் இன்ஃபீரியாடி கமலிக் சார் நான் அதான் உண்மை அதான் சார் பாலா வந்து நர்வஸாக இருந்த மொமெண்ட் உடஞ்சிது அங்கே தான் பாலாஜியும் முன்னாடி சொன்ன மாதிரி அழகாக காட்டினோம் பாலாஜியை அவன் அழகாக தான் இருக்கான் சார் அவன் பயங்கர அழகு அவன் செம்ம அழகு சார் அவன் இப்போ இல்லை அவன் அப்பா வித்துலேருந்தே அழகு தான் அவனை வந்து மக்களுக்கு அழகாக காட்டணும் பார்க்குறவங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர் ஒர்க் பண்ணோம் சார் நம்ம ஒர்க் பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ரேம் வச்சு நான் பாலா சொல்லிகிட்டே இருந்தேன் ஃபர்ஸ்ட் ஷாட் நான் டேக் ஓகே பண்ணிட்டு மானிட்டரில் காட்டுறேன் உனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்னு சொன்னேன் அவன் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணான் சார் அந்த அந்த ஷார்ட் முடிஞ்சோனும்

ஸோ ஏன்னா ஷார்ட் டைமில் ஒரு வித்தின் டென் ஃபிஃப்டீன் டேஸில் வி ஜஸ்ட் டிசைடட் ரிலீஸ் டேட்டு ஸோ அப்போ ஷெட்யூல் பண்ணணும் அடுத்து எங்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் இருக்கு சீரியஸாக எனக்கு இருபத்தி ஏழு வந்து விநாயகர் சொத்திங்கிற மைண்ட்லேயே எனக்கு கிடையாது ஏன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாளாவே இது ஓடிட்டுருக்கோம் ஸோ ஷெட்யூல் பார்த்தோம் சரி இருபத்தி ஏழு ஏன்னா இருபத்தெட்டு நாளைக்கு வந்து ஆடியோ லான்ச் வச்சுருக்கோம் ஸோ ஆடியோ லான்ச் இருக்குது சரி முன்னூற்றி நாள் இருபத்தி ஏழு ப்ரெஸ் மீட் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் தட் அப்படி டிசைட் ஓகே சாந்தி ஒரு தெரியுமா அது ஐடியா ஐடியாவா டு பீ டு பீ ஹானஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தௌசண்ட் பர்சன்ட் இது எங்கள் நாலேஜே கிடையாது டு பி ஃப்ராங்க் என்னென்னா அந்த பையன் வந்து ஒரு கோயிலில் வந்து பூஜை போட்டு ஒரு தேங்காய்லாம் உடைச்சி அதெல்லாம் பண்ணான் பண்ணதுக்கப்புறம் வந்து யாரோ சோ அண்ட் தான் அனுப்பிச்சாங்க இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் வி ஜஸ்ட் ஃபாலோ டேம் அதுக்கப்புறம் தான் அதுக்கே லைக் பண்ணி நான் வந்து ஃபாலோ பண்ணேன் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தா அவனாவே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணுறான் டு பி என்னன்னா அப்படி நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஐ நோ அபவுட் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஹவு இட்ஸ் கோயிங் ஸோ அப்படி நாங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா வந்து யூ கேன் சி நிறைய இன்ஃபுளுன்சஸ் உள்ளே இறங்கியிருப்பாங்க ஸோ ஃபார் ஐ திங்க் ஸோ நீங்க எதுவும் பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அந்த பையன் ஹண்ட்ரட் பர்சன்ட் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல அதை எந்த சேனல் சொல்கிறீங்கண்ணே இல்ல நீ அப்படி இல்லல انا எல்லா சேனலும் நமக்கு ஈக்குவல் தான் நீங்க குறிப்பிட்டு எதை சேனல் உங்களுடைய இன்டர்வியூ எந்த சேனல்ல எல்லா சேனலே 113 சேனல்ல கொடுத்தனே நேத்து தான் கொடுத்து இருக்கீங்க இது வரைக்கும் இல்ல கொடுத்து இருக்கேன் انا இமா அப்படி சொல்றீங்க விஜினர்ஸ் அவார்ட் ஃபங்க்ஷன் ஹோஸ்ட் பண்ணுவாங்க காசு கொடுக்கறாங்க ஹோஸ்ட் பண்றது நிறைய वीडियोस அதான் போகுது நிறைய பேருடைய கம்ப்ளைன்ட் ஆகும் இல்ல இல்ல அங்க அவங்க யாருக்கு என்ன எனக்கு காட்டுங்கனே நான் கூட சொல்கிறேன் மெசேஜில் கூட காட்டுறேன் நான் இன்ஸ்டாகிராம்ல போடுற வீடியோ அவங்க எடுத்து இத போட்டுக்குறாங்க ஆ கொடுங்க ஆ உதவி உடனே செய்வீங்க மற்றவங்களோட குறையும் இருக்குல்ல ஏன்னா இங்க நிறைய பேர் யூடியூபர் சேனல்ஸ் வந்து பிடிக்க முடியல எடுக்க மாட்டாரு ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜய் டிவில இருந்து வந்தவங்க சில பேர் வந்து இதே மாதிரியான ஒரு உச்சத்துக்கு வரும்போது அதே ஆட்டிடியூட்ல

என்னை அந்த வீடியோவில் எடுத்து காட்டலை அப்படின்னா பாலான்ற ஒருத்தனை கிடையாது இங்கே இருக்கிற எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க தான் அப்படி எதுவுமே விஷயம் கிடையாது நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஃபேக் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லை லாரன்ஸ் மாஸ்டர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் உங்களுக்கு ஹீரோ ஆகணும்னு சொல்லியிருந்தாரு ஆமாண்ணே லாரன்ஸ் மாஸ்டர் தான் காலையில் விஷ் பண்ணாரா ஆ விஷ் பண்ணாங்கண்ணே இன்றைக்கி ஆக்சுவலாக அண்ணனுக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்குது இந்த ஒரு மூணு நாளாக வந்து அண்ணனுடைய படம் ஷூட்டிங் போய்ட்டு இருக்குது அதனால தான் வரல நாளைக்கு ஆடியோ லாஞ்சி கண்டிப்பாக வருவாங்க இன்றைக்கி அண்ணன் வர வேண்டியது ஆக்சுவலாக கொஞ்சம் ஷூட்டில் மாட்டிக்கினாங்க அதனால தானே சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஆ சொல்லுங்கள் கொஸ்டின் வரும்னு தெரியும் ஏன்னா அவர் வந்து ஸ்டேஜில் வந்து சொல்லியிருப்பார் இந்த மாதிரி நான் வந்து ஒன்று கண்டிப்பாக ஹீரோ ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார் டு பி ஃப்ரங்க் என்னன்னா இந்த படம் வந்து ஷெரீஃப் என்கிட்ட கதையை சொன்னதுக்கப்புறம் ஐ வாஸ் வெரி ஸ்ட்ராங் ஆன் த ஸ்டோரி ஸோ இதை வந்து கண்டிப்பாக பாலா வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னது பாலா வந்து மீட் பண்ணதுக்கப்புறம் பாலா வந்து இ வாஸ் வெரி ஹாப்பி ஓகே பிரதர் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல பாலா வாயிலிருந்து வந்த வார்த்தையே அண்ணா பிரதர் லாரன்ஸ் அண்ணா கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் ஸோ அவர் ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து நம்ம வச்சு பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கார் அவர் தப்பாக நினச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு வித்தின் அ செகண்ட் டே ஹி காட் அப்பாயின்மெண்ட் ஸோ நாங்கள் போயிட்டு அவரை செல் பேர்ஸ்னலாக மீட் பண்ணோம் ஸோ பர்சனலாக மீட் பண்ணி உடனே அவர் என்கிட்ட சொன்ன ஒரு ரெண்டே வார்த்தை தான் உன்னை பார்க்கும்போது வந்து எனக்கு ரொம்ப ஜென்வனாக தெரியுறீங்க ஸோ ஐ திங்க் ஸோ வில் ஃபினிஷ் த ப்ராஜெக்ட் தம்பி வந்து நம்பி வரான் ஏமாத்திராதீங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தை சொல்லி சொல்லிதான் ஹி இஸ் இன் கான்டெக்ட் ஸோ அவர் வந்து அப்டு டேட் வந்து என்னென்ன நடக்குது எதுங்கிறதுலாம் அவர் வந்து கேட்டுட்டு தான் இருக்காரு பல சார் செப்டம்பர் அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சாம் தேதி சிவகார்த்தியை நடிச்ச மதராசி படம் இருக்கு அதுக்கு போட்டியாக நீங்க கல இருக்கிறீங்க முருகதாஸ் டைரக்டர் இந்த தேதியை வந்து நேருக்கு நேரும் போதுன்னு முடிவு பண்ணுது யாரு எப்படி அவ்வளோ தைரியம் இருந்தீங்க அது வந்து ஆக்சுவலி பாலாக்கே தெ தெரியாது இது இதுதான் உண்மை சக்தியலன் சார் கூட இருக்காரு நாங்க வந்து ரிலீஸ் டேட்டை பத்தி பேசிட்டு இருக்கும்போது வேற டேட் தான் பிளான் பண்ணியிருந்தோம் சார் இல்லை அவருக்கு தெரியாது சார் அதனால தான் சொல்றேன் எனக்கு அது தெரியவே தெரியாது செப்டம்பர் ஓகே ஓகேண்ட கட் பண்ணா அவ்வளோ பெரிய படம் வருது ஐயோ அதை எப்படி தெரிய போறோம் அதுதான் நான் இல்லைடா நான் பேசிட்டே இருக்கும்போது இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாததே இல்லை சார் வாரம் வாரம் நாலு படங்கள் அஞ்சு படங்கள் வருதுங்க சார் ஸ்கிரீன் வாங்குறதுதான் பெரிய விஷயமா இருக்கு அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு ஸோ அப்புறம் ஓடிடியோட டிமாண்ட்ஸ் அவங்க சொல்கிற டேட்ஸ் இந்த மாதிரி எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்தது சொன்ன டைமுக்கு படத்தை முடிச்சிட்டோம் ரிலீஸுக்கு கொண்டு வரணுன்ற ப்ரெஷர் வந்து ப்ரொடியூசர் சாருக்கு பெருசாக இருந்தது அப்போது என்னடான்னு பார்க்கும்போது நாங்கள் பிளான் பண்ண டேட்டில் ஆறு படம் வருது சார் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ப்ரொடியூசர் சார் வந்து காரில் சும்மா நான் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கேன் கூட வந்துட்டு இருந்தேன் செப்டம்பர் அஞ்சு வரலாமா பிரதர்னோ நான் ரொம்ப ஜாலியாக சூப்பர் பிரதர் பண்ணிடலாம் பதினஞ்சு நாள் முன்னாடி சார் நீங்கள் போய் போஸ்டர் பாருங்கள் பண்ணிடலாம் பிரதர் அப்புறம் வேறு என்ன பிரதர் அது டே நைட்டுன்னு ஒர்க் பண்ணலாம் பிரதர் நான் வந்து கிண்டலா பேசிட்டு இருந்தேன் சீரியஸா ஜா என்ன கலாய்க்கிறாருன்னு நினச்சி பேசிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டோம் சக்திவேலன் சாருக்குமே தெரியாது திடீர்னு சொல்றாரு செப்டம்பர் அஞ்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல சார் இவ்வளோ நேரம் பிரதர் நீங்கள் சீரியஸாக தான் பேசிகிட்டு இருந்தீங்களாண்ணா ஆமாம் நீங்கள் தான் சொன்னீங்க டே நைட்டு வேலை பார்க்குறேன்னு இப்போ நான் மாற்றி பேசுகிறீங்கன்னு என் பக்கம் திரும்பிச்சு பால் சீரியஸாக சொல்கிறேன் ஏழு நாள் ஆகுது எல்லாருமே இப்போயுமே அங்கே வேலை போயிட்டுருக்கு மெருவினு ஓடிட்டார் இப்போ முடிச்சுட்டு நான் மிக்ஸுக்கு போகணும் இவனுக்கு கால் பண்ணேன் நான் டேய் செப்டம்பர் அஞ்சுடாணும் அண்ணே இந்த வடிவேல் ஒரு சீனில் சொல்லுவார் ஐயோயோ நீங்களா நீங்கள் அந்த டோனில் பேசுகிறான் அண்ணா அண்ணா எப்படின்னா அஞ்சு அஞ்சுன்னு சொல்லி இல்லைடா வேற வி டோன்ட் ஹாவ் ஆப்ஷன் நம்ம இந்த டேட்டில் வந்தாகணும் ஸோ அவர் மிகப்பெரிய ஹீரோ அவர் படம் டிக்கெட் கிடைக்காம ஒரு நூறு பேர் பத்து பேர் இருப்பாங்கல்ல அவங்க வந்து பாத்துருவாங்களான்ற நம்பிக்கையில இந்த படம் நாங்க இறங்குறோம் இதை சொல்லிதான் என்ன சால்வ் பண்ணாங்க என்னன்னா இன்னும் அஞ்சாம் தேதி எப்படி ஐயோ அண்ணன் முன்னாடியா ஐயோ அண்ணெல்லாம் எவ்வளவு பெரிய அவங்க தேட்டர் எவ்வளவு பெரிய படம் வரும் அது முடியும் எப்படி நம்ம வந்து பாப்பாங்கன்னு கேட்கும்போது அப்போ ஒன்று சொன்னாரு ஏ அந்த படம் டிக்கெட் ஃபுல்லான ஒரு பத்து பேர் டிக்கெட் கிடைக்கலையா சரி ஓகே அடுத்து என்ன படம் வருது அப்படி வருவாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லிதான் ஆஃப் பண்ணாங்க அண்ணா அண்ணே சிவான படம் கண்டிப்பாக ஜெயிச்சிருண்ணே அண்ணன் வந்து வேறு லெவலில் முத முதல்ல வரோம் எங்கள் படமும் ஜெயிக்கணுண்ணே அது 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 போட்டிருக்காருல்ல சார் அதான் காந்தி அவர் தான் காந்தி சார் அவர் போட்டிருக்க கண்ணாடி சார் அதுதான் கதை சார் ஒரு நிமிஷம் அர்ச்சனா மேடம் டே ரெண்டு கொஷின் கேட்டுடலாம் ஆமாம் அடுத்த ஈவெண்ட் இருக்கிறதுனால சொல்லுங்க சொல்லுங்க கேளுங்க அப்படி எல்லாம் இல்ல ஆக்சுவலி இது கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு கதை பார்த்துதான் நான் படத்துக்குள்ள வந்தேன் அதுவும் பாலா யாரையும் ரிஜெக்ட் பண்ணல ஹீரோயின்ஸ் தான் பாலா ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ எனக்கு என்னமோ எனக்கு தோணவே இல்லை ஐயோ பாலா வச்சு நம்ம ஹீரோயினாக பண்ணுறோமா எனக்கு அப்படியெல்லாம் தோணவே இல்லை சத்தியமா பாலா இஸ் அ வெரி குட் பர்ஃபார்மர் ரொம்ப நல்ல ஹியூமன் பீயிங் ஆல்சோ அப்படி ஒருத்தரோட பண்ணறதுலாம் எனக்கு பெருமையாக தான் இருந்துச்சு தேங்க்யூ ஓகே அர்ச்சனா கிட்ட ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம் கொஞ்சம் இங்கிதமான கேள்விகளை கேட்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம் வாங்க மேம் வருவாங்க மேம் இங்கே வந்து பேசினா தான் அங்கே ரெக்கார்ட் ஆகும் மேம் ஆடியோ ரொம்ப ரொம்ப பயபக்தியோடு நிற்க வைக்கிறாங்க உங்கள் முன்னால் சொல்லுங்க மேடம் பானுமதி மேடத்தை பற்றி நீங்கள் அவ்வளோ புகழ்ந்து பேசுனீங்க இப்போல்லாம் ஏன் அந்த மாதிரி அவ்வளோ இது திறமைசாலியான ஹீரோயின் ஏன் வருது இல்லை நிறைய பேர் லேடி ஹீரோயின் வந்து டைரக்டராக ஆகிறது இல்லை என்ன காரணம் என்ன தடை நான் எங்கே எங்கே ஒரு தடவை கேளுங்கள் எனக்கு ஆசையா பானுமதி மேடத்தை பத்தி ரொம்ப புகுந்து பேசினீங்க இந்த தேட்ரு அவங்க வந்து சகலகலா வெள்ளியுமாங்க ப்ரொடியூசர் டைரக்டர் சிங்கர் எம்ஜிஆர் ராமச்சந்திரா பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு தைரியமானவங்க சமீப காலத்தில் வந்து ஹீரோயின்கள் கொஞ்சம் கொஞ்சம் காணாமல் போயிருந்தாங்க டைரக்டரே ஆகுறதில்ல என்ன காரணம் அவங்களை தடுக்குது யார் டைரக்டர் ஆகறதில்லை என்கிற கேள்விக்கு வந்து பெருசா எனக்கு பதில் இருக்காது அந்தந்த காலகட்டத்துல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை யாராவது ஒரு உமன் டைரக்டர் வராங்க ஆனால் அவங்க எத்தனை படங்கள் பண்ணுறாங்கங்கிறது எனக்கு என்னால் அதை சொல்ல முடியல நம்ம யாராலையும் சொல்ல முடியாது இனி பானுமதி அம்மாவுடைய அவங்களுடைய ஸ்டேச்சர் அவங்களுடைய லெவல் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்தப்போ வந்து சினிமா ரொம்ப உண்மையாக இருந்திருக்கு எக்யூப்மெண்ட்ஸ் ரொம்ப குறைவாக இருந்திருக்கு என்ன செஞ்சாலும் குறிப்பிட்ட பிளானுக்குள்ளே முடிச்சிடணும் இப்படி எவ்வளவோ டிசிப்ளைன் எவ்வளவோ டீசன்சி ரொம்ப பொறுப்புணர்வு ரெஸ்பான்சிபிலிட்டி இத்தனையும் இருந்திருக்கு அந்த நேரத்தில் ஆனால் அதுக்கப்புறம் படங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது அவங்க நடித்த மாதிரி ஒரு நாகரிகமான படங்கள் அந்த மாதிரி இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் ஒவ்வொரு டிக்கேட்லேயும் சில டைரக்டர்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்க சில ஆர்டிஸ்ட் உருவாகிக்கிட்டே இருந்தாங்க ஸோ இல்லை டோட்டலாக அப்படின்னு சொல்ல முடியல இப்போ இந்த ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களாக தான் பெண்களை மையப்படுத்தி ரோல்ஸ் இல்லை திரும்பவும் அதை நல்லா நல்லாயிருக்கும் ஆனால் இந்த நேரத்தில் பானுமதி அம்மா டைமில் இருந்த ஆர்டிஸ்ட் மாதிரியோ அந்தம்மா மாதிரியோ திரும்பி இன்னொரு இன்னொரு சைக்கிள் வருவோன்னா அந்த நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு அவங்களே குரல் கொடுப்பாங்க அவங்களுக்கு அவங்களே பாடுவாங்க சில நேரத்தில் அவங்களே மியூசிக் டைரக்ஷன் பண்ணிப்பாங்க அது இனி வருவோம் நம்பிக்கை எனக்கு இல்லை மேடம் பரட்டை என்ற அழகு சுந்தரம் படத்தில் தனுஷ்க்கு அம்மா நடிச்சிங்க அவர் வந்து வளர்ந்து வருகிற காலத்தில் வந்து நீங்கள் பண்ணீங்க அந்த படத்துலையும் கிட்டத்தட்ட பாலாவுக்கு அம்மா மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது ஒற்றுமைகள் ஏதாவது பார்த்தீங்களா படப்பிடிப்புல எந்த நடிகருக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை நம்மளாக வந்து வேடிக்கைக்காக பேசிக்கிறது தான் அந்த ஒற்றுமையே இல்லை யாருக்கு அவங்க இன்டிபெண்டன்ட் தான் நான் பாலாவோடய பெர்ஃபாமென்ஸ் பார்த்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் பேசினேன் ஹீ இஸ் டூ இண்டிபெண்ட் அதில் என்ன தெரிஞ்சதுன்னா பாலா என்ன பெர்ஃபார்ம் பண்ணாலும் ஒரு இன்னசென்ஸும் தெரிஞ்சுது ஏன்னா அந்த லேர்னிங் ப்ராசஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாலாவோட இது அதை நான் ஒரு ஆர்டிஸ்டாக ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் படம் பார்க்குறப்ப அந்த லேர்னிங் ப்ராசஸில் தான் அவர் இன்னும் இருக்கார் அவர் மாதிரி அவரை நடித்து அவருக்கு சூட்டாகிற அவர் படங்கள் பண்ணாலே போதும் யாருக்கும் யாரையும் கம்பேரிசன்ங்கிறது கொடுக்கவே கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து தேங்க்யூ